இதில் வந்து உதாரணமாக ஒரு வாடகைக்கோ இது ஒரு இடம் முடிச்சு ஒரு 1 லட்ச ரூபா வாடகை கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரிலையன்ஸோட இது வந்து இப்போ வந்து அவங்க டீலர்ஷிப் போட்டுட்ருக்காங்க.
ஓ!
என்னென்னா GNG தான் மெயினாக பண்ணுறாங்க.
சிஎன்ஜிங்களா? ஓ!
அப்புறம் வந்து நம்ம பெட்ரோல் ப்ளஸ் இதுவும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வெளியே போய் நீங்கள் தான் அதிகமாக சாப்பிட்றீங்க, உங்களுடைய மதிய உணவோ இதுவோ, அப்புறம் உங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸும் இதில் தான் வாங்குறீங்க.
ஆமாங்க. மதியம் வெளிய தான் சார். ஆமாங்க.
ஸோ வந்து அதில் தொழில் முனைவோர்கள், அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, அவங்களுக்கு வந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்கள். மெயின் ஏரியாவில் எங்கெந்த ஏரியாவில் கண்டுபிடிங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெளியூர்லேருந்து கார் ஓட்டுறவங்க, உதாரணமாக ரேபிடோ காரு நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாமா.
அவங்களுக்கு ஒரு I think auto டிரைவர்ஸுக்கு 30,000 23,000 தராங்கன்னு நினைக்கிறேன்.
ஆட்டோ டிரைவருமே வெளியூர்லேருந்து நெறைய பேர்.
வெளியே இருந்து வராங்க, வெளியே இருக்க பொருள் சாப்பாடை சாப்பிட்றாங்க. ஸோ அந்த தொழில் முனைவர்கள் அந்த இடத்துல என்னென்ன இருக்கணும்னா, ஒரு இடம் குறைஞ்சபட்சம் ஒரு 400லேருந்து ஒரு 1000 சதுரடி இருக்கணும்.
ஓகே.
காலியோட மெயின் இடமா இருக்கணும், சிட்டிக்குள்ளே மெயின் இடமா இருக்கணும், மெயின் இடமா இருக்கணும்.
சிட்டிக்குள்ள மெயின்.
GNG கேஸுக்கு வந்து இதுக்கு வந்து முதலீடு I think எனக்கு தெரிஞ்சு 35 லட்சம் நினைக்கிறேன், அவனுடைய டீலர்ஷிப்போடு கொடுத்து அவனுடைய இது பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி இடங்களை முதல்ல கண்டுபிடிங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்க்கு எடுங்க, எந்த ஏரியாவில் இருக்கிறது, அப்புறம் எவ்வளவு பார்ட்னர்ஸு, அவங்களுடைய பார்ட்னர்ஸோட ரோல் என்னென்னா, அவங்க கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல தான் வந்து அவங்க GNG case போடணும்.
இல்ல சார். அது வந்து சிட்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, மெயின்ல வந்து அலோவ்டு கிடையாதுங்க.
இல்லை அதாவது அவங்க
ஏன்னு கேட்டீங்கன்னா, டிராஃபிக் ப்ராப்ளம் தான்.
இல்லை நம்ம அந்த மாதிரி இடங்கள் நம்ம கண்டுபிடிக்கணுன்ற. சரி, உங்களுக்கு தெரியும் இல்லை, நான் உங்களுக்கு ஐடியா தான் சொல்கிறேன், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
கொஞ்சம் அவுட்டர்ல இருந்தாலே போதும்.
ஸோ எந்தெந்த ஏரியாவில் போட்டால் நல்லா இருக்கும்னு நீங்கள் கண்டுபிடிங்க. காலி இடங்கள் இருக்கும், அப்புறம் நம்ம வந்து பேசலாம், அந்த இடத்த வந்து வாடகை கொடுப்பாங்களா என்னன்றது கேட்கலாம். அப்போ நம்ம வந்து பேங்க் வழியாக அவங்க பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு வந்து அந்த GNG. அதில் வந்து நீங்கள் தான் பார்ட்னர்ஸ், அந்த ஒர்க் பண்ணுற அவ்வளவு ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு தான் அது போகுது.
ஓ! ஓ!
புரிஞ்சுதாங்களா? ஐடியா புரிஞ்சுதா? ஸோ அதில் வந்து என்ன இருக்கணும்னா, கண்டிப்பாக GNG case போடக்கூடிய அந்த ஃபெசிலிட்டி, பெட்ரோலு, இது ஒரு சின்ன டிஃபன் கடை மாதிரி, டீ கடை, பக்கத்துலேயே வந்து ஒரு உங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸு சரி பண்ணக்கூடிய அந்த மெக்கானிக்னு சொல்லுவீங்களா அவங்க, அப்போ வேறு எந்த தேவைகள் இருந்துச்சுன்னா அதை பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஆ புரியுது. ம். ஓ! ஸ்பேர் ஆ.
ஸோ கஸ்டமர்ஸ் அங்கேயே வந்து அவங்களோட ஆட்டோஸை பிடிச்சிக்கலாம். இந்த ஐடியா வந்து நான் யோசிக்கலாங்க.
ஓகே.
நன்றி.
நன்றி.